அரசியலில் எத்தனையோ மாற்றங்கள் தினமும் நிகழ்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் வந்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா வந்து அதிமுகவில் இணைவதற்கான முயற்சியை மேற்கொண்டாங்க. அது முயற்சி தோல்வியில் முடிஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னா, நான் இல்லாமல் அரசியல் களம் இல்லை, இந்த களத்தில் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னை திமுக மறந்துட்டு அதுக்கான இதை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் இந்த தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, சசிகலா அண்ட் டீம் வந்து இந்த தொகுதியில் 11 தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு முடிவு செஞ்சதாக சொல்கிறாங்க. இதில் ஓ பன்னீர்செல்வமும் அடக்கம். அதாவது எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போகிறாங்கிறது இனி வரும் காலங்களில் முடிவு செய்வதாக சொல்லியிருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவதே லட்சியம் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறதா தகவல் இருக்குது. ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்கும் வகையில், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு சசிகலா முடிவு செஞ்சதாக சொல்கிறாங்க. சசிகலாவே நேரடியாக ஒரு தொகுதியில் போட்டியிட போகிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. எந்த தொகுதிங்கிறது விரைவில் தெரிய வந்தாலும் தஞ்சாவூர் தொகுதியில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியாக இருக்குது.